நம்ம ஆராய்ச்சி ரொம்ப டல்லா போயிட்டு இருக்கு சார். பொம்பளையாளுக்கே ஊசி போட்டுட்டு இருக்கோம். யாராவது ரெண்டு ஆம்பளையாள் கிடைச்சா நல்லா இருக்கும். இனியால் கிளினிக்கு போய் கொஞ்சம் பேட்ச் கொடுப்போம். ஏதாட்டும் ரெண்டு ஆள் கொடுத்தான்னா அதில் வச்சு ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம். அவன் எங்கே ஒத்துக்கிடுவா? போய் கேட்போம். இந்த உருண்டை மண்டை டாக்டர் தொல்லை தாங்க முடியல. எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்காரு.
பணியாரம் பணியாரம் பணியாரம், மூணு பத்து ரூபா, வாங்க வாங்க வாங்க.
யார் இந்த காந்த கண்ணழகி? இவன் மேலே ஏதாட்டும் ஒரு ஊசி குத்தலாம் போலயே.
பணியாரம் பணியாரம் பணியாரம், வாங்க வாங்க வாங்க. சார் பணியாரம் சாப்பிடுறீங்களா?
பணியாரெல்லாம் வேண்டாம். உனக்கு ஏதாட்டும் உடம்புல பிரச்சனை இருந்தா சொல்லுனா டாக்டர்.
மதுரைக்காரிக்கு ஒன்னும் பிரச்சனை கிடையாது, நாங்களாம் நல்லா இருக்கோம்.
இது என்ன புது உருட்டா இருக்கு? மதுரைக்காரங்களுக்கு ஒண்ணுமே வராதா?
ஆமா, எங்களுக்கெல்லாம் ஒண்ணும் வராது. வேணா பணியாரம் வாங்கி தின்னுட்டு போங்க.
இந்த இங்க ஒரு லேடி டாக்டர் கிளினிக் வச்சிருக்காங்க. அவங்க பேரு இனியால். அந்த கிளினிக் எங்க இருக்குன்னு தெரியுமா?
அட எங்க அக்கா டாக்டர் அக்கா.
என்னது இவளுக்கு அக்காவா? அப்ப நம்ம உருண்டை மண்டைக்கு இன்னொரு பொண்ணு இன்னொரு ஒய்ஃப் இருக்கோ? பயங்கரமான கல்லன். இன்னொரு பொண்டாட்டி இருக்கிறது சொல்லவே இல்லை. அப்ப நீ உருண்டை மண்டை டாக்டருக்கு பொண்ணா?
சை, நானும் அவருக்கு பொண்ணு கிடையாதுப்பா.
அப்ப இனியால் உனக்கு அக்கா என்ன?
அட மக்கு டாக்டர், அக்கானா கூட பிறந்ததா இருக்கணுமா? பாசத்துல கூப்பிடக்கூடாது ஐயா அப்பா.
சரிம்மா, நீ என்னமோ கூப்பிட்டுக்கோ. கிளினிக் போற வழியை சொல்லு.
சரியா போச்சு போங்க. டாக்டருக்கே உடம்பு சரியில்லையா? எங்க இனியால் அக்கா டாக்டர் பார்க்க போறீங்களா?
ஏம்மா, டாக்டருக்கு உடம்பு சரியில்லைனா தான் டாக்டர் போய் பார்க்கணும்மா. நாங்கள் அவங்க ஒரே குடும்பத்தில் உள்ளவங்கம்மா. நான் அவங்க வீட்டில் தான் தங்கியிருக்கேன்.
அப்படி சொல்லுங்க. நேரா போய் இடது பக்கம் திரும்பினா அங்கதான் இருக்கு அவங்க கிளினிக்கு.
ஆ சரி சரி.
டாக்டரே பணியாரம் வேண்டாமா?
ஆஹா, அதெல்லாம் நான் சாப்பிட்றது இல்லை. Only pizza burger.
சீக்கிரம் மேல போய் சேர வாழ்த்துக்கள்.
ஓவரா பேசுதே, இதுக்கு ஒரு ஊசியை போட்டு விட்டுற வேண்டியதான். பட் இப்போதைக்கு எனக்கு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ரெண்டு ஆண்கள் தான் தேவை.
பணியாரம் பணியாரம் பணியாரம், வாங்க வாங்க வாங்க.
பாட்டிமா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க, சரியா?
ஏதாவது மாத்திரை இருந்தா கொடுமா.
எதுக்கு மாத்திரை கொடுக்கணும்? நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க, போயிட்டு வாங்க, நல்லா சாப்பிடுங்க போதும்.
எனக்கு ரொம்பலாம் ஆசை இல்லைம்மா. இப்ப எண்பது ஆகுது. ஒரு இருபது வருஷம் இருந்தா போதும், நூறை தொட்டுருவேன்.
<laughs> கண்டிப்பாக நீங்கள் நூறு வயசு வரை இருப்பீங்க பாட்டி. போயிட்டு வாங்க.
ஃபீஸ் எவ்வளவுமா தரணும்?
ஃபீஸ் எல்லாம் வேண்டாம், சும்மா ஜென்ரல் செக்கப் தான், போயிட்டு வாங்க.
நல்ல குணம் உள்ள பிள்ளை, உனக்கு அழகான ராசா மாதிரி மாப்பிள்ளை கிடப்பான்.
<laughs> மாப்பிள்ளெல்லாம் கிடைக்கட்டும். சரி, நீங்கள் கிளம்புங்க.
அட, நம்ம ஊசி போட்ட பாட்டி நல்ல கிழங்கு கணக்கா இருக்க.
இவனை மாதிரி மட்டும் உனக்கு மாப்பிள்ளையே வேண்டாமா? விளங்காத பையன்.
என்ன கிழவி, ஊசி போடணுமா?
சீப்ப.
ஹலோ இனியால், எக்ஸ்பெரிமெண்ட் பண்றதுக்கு ரெண்டு பேஷண்ட் தான் கூட.
வாயை மூடு புகழ், என்ன பேச்சு பேசுற?
பின்னாடி போற கிளவியை மட்டும் தந்துடாத. அதை ஏற்கனவே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி வேண்டாம்னு தூக்கி போட்டது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பழைய பீஸ்லாம் வேண்டாம். ஏதாவது ரெண்டு ஆட்கள் இருந்தால் அனுப்பி விட.
புகழ், உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? ஏதோ டெஸ்ட்டுக்கு எலிய பிடிச்சிட்டு போற மாதிரி ரெண்டு மனுஷங்களை கேட்க.
அடுத்து ஒரு புது ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே குழந்தை. நம்ம ஊசியை போட்டு அடுத்த மாசமே கன்சீவ் ஆயிருவாங்க. யாராவது ரெண்டு பேஷண்ட் இருந்தா கூடிய இனியால் ப்ளீஸ். உங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா பிடிக்காரு. எல்லா இடத்துலயும் கேமரா வச்சு வாட்ச் பண்றாரு. நான் வந்து அங்கெல்லாம் இருந்தேன்னா மாட்டிக்கிடுவேன். அதான் உன்கிட்ட கேட்க. நம்ம பெரிய அளவுல சாதிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம நிறைய அவார்டெல்லாம் வாங்கலாம்.
சி, வாயை மூடு. நீ எதுவுமே முறைப்படியே பண்ண மாட்டேக்க. இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது.
ஆமா, இப்படியே பேசிக்கிட்டே இரு. சரி, குழந்தை இல்லைன்னு யாராவது டெஸ்ட் எடுக்க வந்தாங்க அப்படின்னு எதுவும் பேஷண்ட் இருந்ததுன்னா எனக்கு அனுப்பிவிடு. பத்தே மாசத்துல ஒரு அழகான குட்டி பாப்பா உன்ன மாதிரியே.
வெளியே போ புகழ்.
அப்புறம் ரெண்டு ஆண்கள் தேவைப்படுது பத்துக்கோ. அதாவது கொஞ்சம் கட்டையா இருக்கிறவங்கள உயரமா ஆக்கிறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன், முடி இல்லாதவங்களுக்கு முடி வச்ச மாதிரி ஒரு இன்ஜெக்ஷன் கண்டுபிடிக்க போறேன்.
தயவு செஞ்சு வெளியே போ. உன்னை பார்த்தாலும் எனக்கு பயமா இருக்கு.
ஒன்னெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ ஏன் பயப்படுற?
ப்ளீஸ் புகழ், தயவு செஞ்சு போயிரு.
இவ ஒரு ஓவர் ஆக்டிங் பெருசா நீட்டுவா.
கடவுளே, இவனால இந்த ஊர் மக்களுக்கு எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டேய் குள்ளாண்டி, நம்ம இந்த ஊர்ல இருக்கிறதே யாருக்கும் தெரியக்கூடாது. ஊர்ல ஏதாவது ஒதுக்குப்புறமா ஏதாவது வீடோ ரூமோ நமக்கு வாடகைக்கு கிடைச்சா நல்லா இருக்கும். அது எப்படின்னா கிடைக்கும்? ஊருக்குள்ளதான் வீடு இருக்கும். நல்லா தேடி பார்க்கணும். தேடி பார்த்து தான் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும். சரி வாங்க, இப்போ போய் தேடுவோம். அட, நம்ம எக்ஸ்பிரிமெண்ட்டுக்கு அளவு எடுத்து செஞ்ச மாதிரி ரெண்டு பேர் வாரானுங்களே. இந்த ரெண்டு பீஸும் மாட்டினா செமையா இருக்குமே. டேய் குள்ளாண்டி, ஒருத்தன் வாரான் பாரு. அவனை பார்த்தா வீட்டு புரோக்கர் மாதிரி தான் தெரியுது. டேய் தம்பி, நீ வீட்டு புரோக்கர் தானே? எவ்வளோ கொழுப்பு இருந்தா ஒரு டாக்டரை பார்த்து வீட்டு புரோக்கரான்னு கேட்பான். சரி, இருந்தாலும் என்னன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். ஆமாம் சார், நான் வீட்டு புரோக்கர் தான். என்ன விஷயம்? ரொம்ப நல்லதா போச்சு. பத்தியா எப்படி கண்டுபிடிச்சேன்னு உன் மூஞ்சில எழுதி ஒட்டியிருக்கு. அது ஒன்றும் இல்லை, ஊருக்கு ஒதுக்குப்புறமா எனக்கு ஒரு வீடோ இல்லை ஒரு ரூமோ வேணும் தங்குறதுக்கு. நான் இருக்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஏதாவது கிடைக்குமா? ஆடு தானா வந்து மாட்டுது. ஊருக்கு ஒதுக்குப்புறம் ரூம் எடுத்து கொடுத்தா இவங்கள வச்சு நல்லா ஊசி குத்தி குத்தி எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சு பார்க்கலாம். இவங்க கத்துனாலும் கதறினாலும் வெளியே கேட்காது. நல்ல வாய்ப்பா இருக்க. கடவுளா பார்த்து என்னுடைய கஷ்டத்தை அறிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் எனக்கிட்ட அனுப்பி வச்சிருக்கார் போல. இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் கொடுங்க. நான் ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு ரூமோ இல்லை வீடோ உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். உங்க நம்பரை கொடுத்துட்டு போங்களேன். என் நம்பர் நோட் பண்ணிக்கோ. Double nine double nine double nine double four one. ஆ சரி சரி, வா நம்பரையும் கொடு. Triple eight triple three triple nine one.
ஆ சரி சரி, புரோக்கர் ஃபீஸ் வாங்கிக்கோ. ஆனா ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கணும், ரொம்ப முக்கியம், சரியா? ஆ சரி சரி. குள்ளாண்டி, இவன் நமக்கு சாயந்தரத்துக்குள்ள வீடு தேடி கண்டுபிடிச்சிருவான். வா, நம்ம ஏதாவது மரத்துக்கு பின்னாடியே எங்கேயாட்ட போய் ஒளிஞ்சுக்கிடுவோம், யாரு கண்ணிலையும் மாட்டிடக்கூடாது. ஆ சரிண்ணே. அருமையான ரெண்டு பீஸ் எனக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இவங்க ரெண்டு பேரையும் வச்சு நான் நிறைய சாதிக்க போறேன். இந்த ரெண்டு உயிர் எனக்காக இனிமேல் வாழ போகுது. கடவுள் இந்த ரெண்டு உயிரை என்கிட்ட அனுப்பிட்டாரு. இந்த ரெண்டு உயிரும் எனக்கு தான் சொந்தம். இளிச்சக்கா வாரண்டி உனக்கு இருக்கு.
என்ன தாத்தா ஒத்தையில உட்காந்துருக்கீரு?
வேற என்னம்மா செய்ய?
ஓமருகை எப்படி தாங்க உட்காந்து உட்காந்து பொழுது போதும்.
டிவி பார்ப்பேன், ஃபோன் பார்ப்பேன், அப்படின்னு நேரம் போயிரும்.
இந்த பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடத்துல போடுங்க. எப்ப பார்த்தாலும் சப்பானி மாதிரியே இருக்கு. தாத்தா அந்த பிள்ளைக்கு பேர் என்ன?
Sherlin Papa ன்னு நாங்க கூப்பிடுவோம்.
இது Sherlin Papa இல்லை, இது சப்பானி பாப்பா.
ஐயோ பச்சை பிள்ளைய அப்படி பேசாத.
அந்த பிள்ளைகிட்ட நல்லா விளாட்டு வச்சு பேசுங்க. அது எப்ப பார்த்தாலும் மங்குனி அமைச்சர் மாதிரி உட்காந்துருக்கு. ஏட்டி சின்ன பிள்ளை வா, உன்னை சத்துணவு பள்ளிக்கூடத்துல கொண்டு போடுதேன். அங்க எல்லாரோடையும் சேர்ந்து நல்லா பேசிரு.
அவ குட்டி பிள்ளை, அவளுக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது.
நானா ரெண்டு வயசுல எங்க ஸ்கூல்ல பேச்சு போட்டியில முதல் பரிசு வாங்கினேன்.
நீ நல்ல கதை விடாதப்போ.
நம்பாட்டி போறோம், எனக்கு என்ன?
என்னடி ஒரே சத்தமா இருக்கு?
இந்த சின்ன பிள்ளைய ஏதாச்சும் சத்துணவு பள்ளிக்கூடத்துல கொண்டு போடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சீ, அதெல்லாம் பேச்சு வந்தாதான் போடணுமா? பச்சை பிள்ளை.
சரி, அந்த இன்னொரு பிள்ளை எங்க?
அது உறங்கிட்டு இருக்கு.
ஐயா, அவன் அப்பங்காரன்னு ஜெயில இருந்து வரலையாக்கும்.
என்னன்னே ஒன்றும் தெரிய மாட்டேக்குமா. பாவம், தாயும் தகப்பனும் சரியில்லாம இப்படி பிள்ளைய பெத்து விட்டு சீரழிக்காவ.
அதுக்கு தான் என்ன மாதிரி கல்யாணமே கட்டாம இருந்துடணும்.
ஏன் நீ கல்யாணம் பண்ண மாட்டியா?
சியாய், எனக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை கல்யாணம், இங்கிலீஷ்ல பிடிக்காத வார்த்தை மேரேஜ்.
அது சரி அது சரி.
என்ன எல்லாரும் எப்படி இருக்கிய?
ஏ, இது யாரு மாங்கொட்டை மூஞ்சி?
சும்மா இரு. சம்மந்தி ஐயா, சம்மந்தி ஐயா வாங்க.
என்ன எடி தொப்பி, எங்க சம்மந்தி அம்மா வீட்டுல வந்து செட்டில் ஆயிட்டியோ?
இந்த ஊர்ல எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு போலுக்குன்னு.
ஐயா வாங்க, இருங்க.
பாப்பா நல்லா இருக்காளா சின்ன பிள்ளை?
அவளுக்கு என்ன நல்லா இருக்கா.
என்ன சம்மந்தி ஐயா இந்த பக்கம்? இல்ல, நம்ம மது எந்த நேரமும் ஒரு பொம்மைய வச்சுக்கிட்டு தெரியுதா, அது கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
ஐயா நான் பேசிட்டு வந்துக்கிடுங்க, அவ கேட்கவே மாட்டேக்கா.
இப்படியே இருந்தான்னா பிள்ளைக்கு ஏதாட்டும் புத்தி பேதலிச்சு போயிரும் பார்த்தீங்களா? அந்த பொம்மையை எப்படியாட்டும் நீங்க சொல்லி கொஞ்சம் வாங்கி வைங்க. அப்புறமா ட்ரீட்மெண்ட்டுக்கும் ஏதாட்டும் பாருங்க.
என் பிள்ளைக்கு இப்படி ஆயிட்ட, நல்ல டீச்சர் வேலையில வந்துட்டு மெண்டல் கணக்கா பொம்மையை தூக்கிட்டு அலையுதா.
சே, அப்படிலாம் சொல்லாதுங்கம்மா, அது அவளுக்கு ஒரு ஆசையில வச்சுக்கிட்டு தெரியுதா.
இன்னைக்கு வருவாள்ல, நான் பேசுதேன்.
அந்த இனியால்னு ஒரு டாக்டர் பிள்ளை இருக்குல்ல, அதுக்கிட்டயே வைத்தியம் பார்ப்போம்.
ஆமா, நாளைக்கு அந்த பிள்ளைகிட்ட தான் செக்கப் கூட்டிட்டு போகணும்.
சரி சரி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதுங்க, எல்லாம் சரியாயிரும். என்ன வயசாயிட்டு. ஆமா, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள ஏன் கவலைப்படணும்? ஆமா ஆமா ஐயா, நான் அந்த பக்கமா வாக்கிங் போனேன், அதான் வந்தேன். சரி போயிட்டாரேன், சம்மந்தியம்மா வருத்தப்படாதீங்க.
இருங்கய்யா, காப்பி கொண்டாரேன்.
இல்லம்மா இருக்கட்டும்.
பார்த்து போறோம், உமரை விட கம்பு பெருசா இருக்கு. ஏன் மொட்டைச்செல்லாம் மூஞ்சி அப்படி இருக்கு?
எல்லாம் என் மவளை நினைச்சுதான்.
ஏன் அவன் நல்லபடியா அழகான பிள்ளை, இதே மாதிரி ஒன்று பெத்துங்க விடுவா. நீ கவலையை விட்டு போய் எனக்கு பிடிச்ச கேசரி கிண்டு.
நிம்மதியே இல்லை வாழ்க்கையில.
இதுக்கெல்லாம் சோர்ந்து போயிட்டா என்ன அர்த்தம்? நான் பார்க்காத கஷ்டமா நஷ்டமா? ஏட்டி சின்ன பிள்ளை, உன் பேர் என்னது? செல்வி. ஏட்டி செல்வி.
செல்வி இல்ல, செர்லின்.
ஏன் நான் அப்படிதான் கூப்பிடுவேன். எனக்கு இது செல்வி. ஏட்டி செல்வி பிள்ளை, நானும் சின்ன வயசுல பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்தா உங்க பாட்டி ஊரை விட்டு ஓடிடுவா போல. சரி நீ சீக்கிரம் பேசு, உன் நாக்கெல்லாம் வசம்ப தடவுதேன். ஆ இது அவங்க அம்மைக்கு மேலே வரும் வாயாடியா. அவ அம்மா ஒரு வாரத்துக்கு நூறு வாரத்தை பேசுவாள்ல, இதுவும் நல்லா பேசும்.